இப்ப சாமி வந்த உடனே முதல்ல இதெல்லாம் செய்தோம். எத்தனை பேர் இங்க வந்திருக்கிறாங்க? நல்லதாகி போனோம்னா அப்புறம் எங்கேயும் போயிடுறாங்க. சிந்தித்து கூட பார்க்கணும். அப்புறம் அவங்க எதிர்பார்ப்புக்கு வர்றாங்க. இதே போல இதன் வழியில அவங்க பின்பற்றி அவங்க நல்லதை ஆக்கிடலாம். ஆனா அந்த நல்லது ஆகலைன்னா என்ன செய்யறாங்க? வேற ஒருத்தரை பார்க்கலாம், கடைசியில் இந்த சாமி சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தவறு செய்துக்கிட்டே இருப்பாங்க, நான் உடம்பையா இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தவறு நீங்க எழுதிப்பீங்க, இதை செய்துங்க, மாற்றிங்க. அவங்க பாருங்க, நம்ம உயர்த்தி பேசுவாங்க. அவங்க தவறு செய்யறதுக்கெல்லாம் நம்ம ஆளா இருக்கும். இப்ப மறைமுகமா என்ன நினைச்சு பெரிய குற்றவாளி ஆகிட்டே இருக்கு. இப்ப உங்களை குற்றத்தை இயக்கும் நிலையில மறைமுகமாக அந்த உணர்வை வைத்து உங்களை திருத்துறது நல்லதா? என் புகழுக்காக வேண்டி ஆஹா கடவுள் நீங்க தான் அப்படின்னு சொன்ன உடனே உங்களை உயர்த்துறதா? என்னை நீங்க போட்டுறீங்கன்னா போட்டுறதுக்குள்ள மறைவு என்ன ஆகுது? உங்களையும் இருக்கிற நானுங்க அடுத்தவனையும் கிடைக்குது. சக்தி எப்படி வரையமா இருக்கு? இவன் நினைக்கலாம் சாமி என்ன இது, சாமி என்ன சக்தி இருக்குங்கன்னா ரோசப்பட்டு ஏதாவது செய்யறதா? இயக்கம் உண்மையுடைய நிலை உணர்ச்சி அந்த உணர்வால் அவர் மாற்றப்பட வேண்டும். இப்ப தேனி பத்திரம் இது நம்ம இது இருக்கு அலிநகர், அதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் ஒருத்தர் இருப்பார். குழந்தை அவர் அவருக்கு நாலஞ்சு சம்சாரம் உண்டு. எல்லாம் இந்த நர்ஸு நர்ஸு வர்றதெல்லாம் அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த நர்ஸ் வேலையை பார்த்து இருப்பார். நல்லா தெரியும். நர்ஸுக்கு வந்தா எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீ அந்த வேலையை பார்த்து ஒரே சொத்தாய்க்குன்னு சொந்த கட்டணம் அந்த நிகழ்ச்சி. அப்புறம் இந்த அவங்க கிட்ட பேஷண்டா பார்த்துருந்து குழந்தை இல்லைன்னு வந்தவங்க அவன் வெளியே இடம் என்ன கூட்டு பண்ணி முடியல. இதெல்லாம் அனுபவபூர்வமாங்க. அவங்க இப்ப நம்ம மதுரை வெங்கட்ராமன் வீட்டுக்கு வரப்போகும்போதுதான் அவங்க வெங்கட்ராமன் வீட்டுக்கு பக்கத்துல இங்க அவங்க சொந்தக்காரர் இருக்கிறாங்க அந்த தெருவில். இந்த மாதிரி சாமி வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த ஊர்ல இங்க வந்தவங்க குழந்தைய எடுத்து அந்த ஆசீர்வாதம் வாங்க வர்றாங்க. இப்ப அங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த குழந்தை இல்லை, அதுக்காக வேண்டி எனக்கு குழந்தை கிடைச்சது, சாமி கிட்ட வந்து இன்னைக்குதான் பேர் வைக்க போறோம் அப்படின்னு. இவங்களுக்கு ஆசைங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இன்னைக்கு சாமி கிட்ட போனா குழந்தை உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க, பேர் வைக்கணும் அப்படியே கொண்டு வரேன்னு நீங்க சொல்லிடுங்க அப்படின்ட்டாங்க. அவங்க அவங்க இந்த குழந்தை பேர் வைக்கும்போது அவங்க கூட வர்றாங்க. இந்த உணர்வு வேறு அந்த கரு அலைகள் எப்படி வருதுங்கிறது சொல்றாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த உணர்வு வரும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த சுவாசித்த அணு செல்கு அந்த குழந்தை இது ஆ வாக்குனாலதான் குழந்தை இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு கிடைச்சது. அந்த உணர்வு வாக்கால ஒளியை பார்க்கும்போது அதை உற்று பார்த்தோன்னா உணர்வு சுவாசிக்குது, அந்த கருவை உருவாக்குது, அதுக்கு உண்டான தன்மை உண்டாச்சு. நடந்த நிகழ்ச்சி. அப்ப அதுக்கு பேர் வைக்க போகும்போது இதுவும் கூட வரும். சாமி எங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, எல்லா டாக்டர்கிட்டையும் போனோம், எங்களுக்கு புத்திர பாக்கியம் வேணும்னு கேட்டோம். ஐயா அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி எங்களுக்கு புத்திர பாக்கியம் வேணும், இது இல்லைன்னு வாயில சொல்லலை. அந்த ஆசீர்வாதம் சரி போமா குழந்தைய எடுத்துட்டு வாமா அப்படின்ட்டு குழந்தைய எடுத்துக்கிட்டு புத்திர பாக்கியம் கிடைக்கும், நீங்க எந்தெந்த மாதிரி சொல்லுங்க, செய்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இங்க வந்து நான் தேடி பக்கமெல்லாம் அப்ப ஜாஸ்தி வாங்குறது பெரும்பாலான வர்றது லட்சுமணன் தான் வருவாங்க. தண்டபாணி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த பழக்கம், அவங்க அக்கா வீட்டுக்கு வந்தவங்க அந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி போன உடனே இந்த டாக்டர் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த பக்கம் போறாரு. சட்டாய் பெட்டி கூப்பிட்டு போறாரு. விருதமாய் சாமி நீங்க வரணும் சாமி, இல்லாம எல்லாம் ரொம்ப பேர் ஏங்கிடுறேன், நீ என்னைக்கு நல்லவனாகிற அன்னைக்கு நான் வர்றேன். ஏன்னா அன்னைக்கும் தெரியல எனக்கு முரட்டமா பேச. இல்ல இல்ல நான் நல்லவன் ஆகிறேன், நீங்க வாங்க. அப்போ நம்ம இந்த இந்த பக்கம் இருக்கு பாருங்க ஒரு லாட்ஜ், இந்த பக்கம் தனியா இந்த பாலத்தை தாண்டிங்கிட்டு வந்தோம்னா அதுதான் ரூம் எடுத்து தங்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாரும் வந்தாங்க. இந்த டாக்டர் வந்தாரு. அப்ப இந்த டாக்டர் வந்த உடனே என்னாச்சு, ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தியானம் பண்றதுக்கு உண்டான அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள பதிவு செய்ததுதான் அந்த இதுகளை சொல்றேன். அப்ப அந்த அவரும் வந்தாரு. அவர் என்ன சொல்லிட்டாங்க, நம்ம மூணாவது ரூம் தனியா இருக்கு, இனிமே நீங்க லாட்ஜில் தங்கக்கூடாது அப்படின்னாரு. நீங்க அவசியம் வரணும்ட்டு பெருமாள்கிட்ட சொன்ன பிட்ட பெருமாள் சாமி சொன்ன உடனே இவர் சொன்னார், சத்தனாலே ரூம் வச்சிருக்காங்க வாங்க, நம்ம அங்க போகலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உங்களுக்கு இந்த குழந்தை உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த குழந்தை கிடைச்சது. அதனால அங்க வந்த நம்ம வந்து கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணணும். சரி வரணும், இந்த குழந்தை எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியும். நாங்க இத்தனை படிச்சிருக்கிறோம், எங்க எங்கேயும் கொண்டு போய் எல்லா டாக்டரும் கொண்டு போய் இந்த குழந்தை எப்படி கிடைச்சதுன்னு இருக்காது. அங்க போன உடனே கர்ப்ப பையில தான் குழந்தை இருக்கும், கர்ப்ப பைக்கு வெளியில குழந்தை இருக்குன்னு எப்படி நம்ம கேள்வி. கர்ப்பப்பை சிரித்து இருக்குது, இது ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க. இவங்ககிட்ட உங்களுக்கு ஒண்ணுமே சொன்ன மருந்து கொடுக்கல, குழந்தை பேர் வச்சு எடுத்துட்டான்னு சொன்னீங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு இது நம்ப முடியல, யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நான் நேரடியாக பார்த்த அனுபவம், பிரசவத்தை நானே கூட இருந்து இப்ப இங்கே செய்ய முடியல. இந்த பிரசவத்தை ஆப்ரேஷன் பண்ணி இது பண்ணி நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் போய் எடுத்து வந்தோம். ஆனா கர்ப்பப்பைக்கு வெளியில இருக்கு, இது சாத்தியம் எப்படியா? அதான் சொன்னாங்க, இந்த அணு செல்கள் இது வெளியில வரப்போகும்போது இந்த உணர்வை ஒட்டி அதனுடைய ஜீவ அணுக்களை துடிப்புக்கு கொண்டு வரும். அப்ப இது புது கருப்பை அதுல இருந்து பை உருவாகுது, அதுக்குள்ள குழந்தை இருக்கு. ஆனா பிறக்கும் பாதை வரதில்லை, இதை எடுத்துதான் ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. அப்ப அந்த குழந்தை இன்னும் அந்த ஒரே பெண் குழந்தை, அதுக்கப்புறம் அவனுக்கு குழந்தை இல்லை, இந்த அலிநயத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஆனவுடனே இத்தனை கேள்வி கேட்டு அவங்க சொன்னாங்க. அப்ப அங்க ரெண்டு நாள் தங்கி இங்கே தங்கன்னு வரணும்னாரு. அப்ப அங்க பார்க்க போகும்போது தவறுலயே இருக்கிறாருங்க அவர். அங்க போய் தங்கினா எப்படி இருக்கும்? தவறு செய்யறதுலயே அவர் வில்லனா இருக்கிறாங்க. ஆனா எல்லாரையும் நல்லவனா இருக்கிறான். இதுல வில்லன், அதுல நல்லவன். அப்படிங்களா? அந்த மாதிரி சில இருக்கும். அப்புறம் அதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய நிலைகளை அறிஞ்சு அப்புறம் அப்புறம் தான் லட்சுமிபுரம். இப்ப லட்சுமிபுரத்துல இன்னொருத்தர் இருந்தார். ஒரு இந்த மாதிரி ஆன உடனே உங்களுக்கு நான் லட்சுமிபுரத்துல இங்க இருந்தாங்க அல்லினர். அவர் எல்லாத்தையும் ஊர் நிலம் வளைச்சு போட்டு இடத்த எனக்கு சொந்தம்னு சொல்லி போட்டு அதை எழுதி வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதில் அவர் என்ன செய்தாலும் உங்களுக்கு ரெண்டு சென்ட் தராங்க தப்ப இந்த இந்த மாதிரி ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது பண்ண உடனே கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னா நீங்க கொடுத்துருங்க, நீங்களே கெட்டிருங்க அப்படின்ட்டு. கடைசியில பத்து பசங்கன்னா நீங்களே கெட்டுங்க, ஆனா யாரும் வசூல் பண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. இல்லை ஏதாவது வசூல் பண்ணி கெட்டீங்க, இந்த இதை கெட்டியாச்சுன்னா அதை வச்சு அதை வித்து கொள்ளலான்னு அவர் பண்றாரு. வேற நல்லது செய்யற மாதிரி வருது, இதுக்கு ஒரு ஆதாரத்தை தேடுறாரு. அந்த மாதிரி சில இது. அப்புறம் இங்க இந்த மாதிரி இந்த ஊர்ல வந்து உலக அனுபவம் தெரிஞ்சுக்கிறது. ஆனா அந்த குழந்தை கிடைச்சுன்னு பெருமைப்பட்டு அதுக்கப்புறம் ஏதாவது திரும்பி பார்த்துருக்கிறாங்களான்னு ஒரு நாள் ஒரு பொழுது கூட அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நாம போகும்போது இந்த டாக்டர் தான் எப்படின்னு ஆச்சரியக்குறியோட கொண்டு போனாங்க. இங்க வந்தவொடனே எங்க வீட்டுக்கு வரணும்னாங்க, கலசத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்கன்னு சொன்னா வந்தது.
அப்போ அப்ப நம்மளுடைய உபதேசம் எல்லாம் என்ன? உங்க எண்ணங்கள் உங்களுக்குள்ள அந்த உணர்வை எப்படி பரிவாக்குது. அதனால இந்த நிலையை நான் செய்த நீங்க என்ன வேணாலும் நான் சொல்லலாம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாமி செய்யணுங்கிற சாமிக்கு என்ன சக்தி இருக்கு? நம்ம எண்ணத்தால் தான் உருவானது. அப்ப எண்ணத்தின் வலு கொண்டு உங்க உயிர் என்ன செய்யுதுன்னு சொல்றோம். அதுக்குண்டான ஒரு நல்ல கருவை ஞானத்தை கொடுக்கிறோம். அந்த ஞானத்தை வளர்கொண்டு அந்த தொடர்பு வரணும் இல்லை. இது எதுக்கு செய்யணும்? மன ஒத்த நிலைகள் ஒத்து வர போகும்போது அந்த இணக்கங்கள் நல்வழியை உயர்த்தும். இதுதான் எனக்கு குருநாதர் சொன்ன வந்து போற்ற வேண்டும் என்றால் தவறுகள் கூறிக்கொண்டேதான் இருக்கும். ஆக நல்லவைகள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். ஆக இந்த அனுபவ ரீதியில நாம கொண்டு வர்றதுக்கு தான் உணர்வின் நிலையில நாம அப்புறம் கொஞ்சம் பேர்னால் உணர்ந்தாச்சுன்னா, ஒருத்தர் நோயாளி நோயாளிப்பட்ட பிற்பாடு என்ன செய்றாங்க, மற்றவங்க நோயின் கசத்தை சேர்ந்தவங்க அந்த உணர்வுகள் அவங்க உடல்ல தான் அவங்களுக்கு அந்த நோய் பரவுகிறது சொல்லின் மொழி. இப்ப அருள்வழி பற்றி உங்களால நல்லதாக போகும்போது இதே வார்த்தை நீங்க சொன்னோன்னா இதனால உங்க வார்த்தை கேட்டா அவங்க தீமையை பரவும். எதுக்கு நீ நீங்குது. இதான் நான் விளம்பரம் செய்யாத நோக்கங்கள் என்னன்னா, ஆசை ஊட்டியாச்சுன்னா அங்க அறிவு இழக்கப்படும். எது குறிக்கோள வந்தாங்களோ அதுதான் நினைக்கும். அதை நினைச்சு அந்த வழியில வந்தவொடனே அது கிடைச்சாலும் அது பாதுகாக்கும் சக்தி இழக்கிறாங்க. சொல்றது அதை பாதுகாக்க முடியாம போயிடுறாங்க. அவங்களும் வளர்க்கறது இல்லை, அது மற்றவர்களுக்கு பயன்படுறது ஒண்ணு. அதனால்தான் நான் ஆரம்பத்திலிருந்து இது இப்ப நம்ம பார்த்துருக்கிறவங்க எத்தனை பேரை நீங்க தொடர்ந்து சந்திக்கிறீங்க. அதனுடைய அசுத்த உணர்வுகள் எப்படி போகுது, அதனுடைய பருக்கத்திலிருந்து நாம எப்படி மீளணும் அப்படிங்கிறதுக்காக ராத்திரி சொன்ன வரும். இன்னைக்கு ஓசாந்தரை கிழங்கி அது எந்தெந்த பகுதியில் அதனுடைய விஷத்தன்மை இருக்குதோ அதனுடைய நிலையில இந்த பரவல் ஜாஸ்தியா இருக்கும், எல்லா இடத்துலையும் நிற்காது. விஷத்தன்மை கொண்ட நிலைகள் வந்து பூமியில பரவினாலும் தன் இனத்தை இழுத்து அங்க ஒரு குவியல் வரும். அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் எல்லா இடத்துலையும் வரும். அப்ப இந்த ஊரையும் இந்த தெருவை நீங்க காக்கணும்னு நினைச்சேன்னா அந்த அருள் பெறவங்க நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் உள்ளங்கண்ணி அதை பரவ செய்து இந்த அலைகளை பரப்பி வச்சோம்னா இது வந்தவொடனே இது விலைக்கு விட்டுரு, இந்த ஒரு பகுதியாவது கொஞ்சம் மிஞ்சும். இதை செய்துக்கிறத நம்ம சொல்றோம். ஆக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற போது இது அந்த இடத்துல தான் கல்யாண ராமா அப்படிங்கிறது.
இதை உருவாக்குறதுக்கு தான் கோயில்களை ரொம்ப தெளிவா உருவாக்குறாங்க. அரசன் தனக்கு மதத்தின் அடிப்படையில் அரசு ஆட்சி புரியறதுக்கு மக்களை ஒன்று திரட்டினாலும் மக்கள் மத்தியிலே அதே மதத்தின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து செய்யும் நிலையில் வர்றாங்க. ஒன்று தத்துவ ஞானி அரசன் தன் ஆசை நிலை ஆனாலும் அரசன் கீழ் மக்கள் இருக்கிறார். அவன் உருவாக்கிய மதமாக இருந்தாலும் ஞானி இதை சாதாரண மக்களும் அதுவும் தத்துவத்தை பெறும் தகுதி பெறாங்க. இந்த பகமையை மறக்க செய்யறாங்க கோயில்ல. அதுக்குதான் அந்த அரசின் காட்டிய அருள் வழியை காலையில இந்த துருவ தியான நேரத்துல காலை நாலுல இருந்து அஞ்சரை வரையிலும் அந்த சக்தி வரும். ஏன்னா சூரியன் எடுத்து நாலுல இருந்து அஞ்சு கூட வரப்போகும்போது ஆறு மணிக்கெல்லாம் என்ன செய்யுது, இதை எதை எதையெல்லாம் நம்ம பிடித்து அத்து போது இதை எடுத்து அதை வச்சுக்கிறது. சூரியன் ஒழிக்கிறது அங்கிருந்து எடுத்து பரப்பி வருது. அந்த உணர்வு கொடுத்த பதிவு செய்தாச்சுன்னு அந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த துருவ மகிழ்ச்சி நான் சக்தி நான் தொடரணும், என் உடம்பு முழுது பரவணும், இந்த ஜீவ அணுக்களை கூட்ட செய்யறாங்க. அதுதான் காலையில விநாயகரை மேற்க பார்க்க வச்சு நாம கிழக்க பார்க்க வணங்கும்படி செய்யறோம். நாம அழுக்க போக்க எதை துடைக்கிறோமோ நல்ல நீரை வச்சு துடைக்கிறோம். அதுலயும் போகலைன்னா சோப்பை போட்டு அல்லது வேற ஏதோ ஒண்ணு போட்டு குளிக்கிறோம். அது பண்ண இதே மாதிரிதான் விநாயகரை மேற்க பார்க்க வச்சு நாலு மணிக்குள்ள நாலுல இருந்து அஞ்சு குழுக்க நாம எந்திரிக்கும்படி செய்யறாங்க. அதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ஆக நாம அந்த அருள்வழியின் உணர்வை தன்னுடன் இணைத்து இதை அடக்கி இதுடன் நமக்கு வந்து ஒரு திருமணம் செய்தாச்சுன்னா தன்னுடன் இணைந்து செயல்படும் நன்மை. அப்ப அந்த அருள்வழியை தனக்குள் சேர்க்கப்படும் போது இந்த ஒளியின் கதிராக இந்த உணர்வை தன் கீழ் அது இயக்கம் நோக்கி வரும். நெல் நம்ம தியான நண்பர்கள் தான் இங்க இருக்கிறோம். அதனால தான் இந்த இதை நீங்க தெளிவா தெரியுங்கிறதுங்கிறதுக்காக. ஏன்னா இந்த உணர்வுகளும் இந்த வீட்டுல பதிவாகும். இந்த உணர்வின் ஞானமும் இதிலிருந்து வெளிப்படும். நம்ம ஒரு வீட்டுல போய் நீங்க உட்கார்ந்து அவன் அப்படி செய்தா இப்படி செய்தா நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த உட்கார்ந்த எண்ணத்துல பரவாயில்ல பார்க்கலாம். அந்த இடத்துக்கு போனோம்னு உங்களுக்கு குறை பேச வைக்கும். உங்களை அறியாமலேயே அந்த சஞ்சலமும் சங்கடமும் ஒரு வெறுப்பான உணர்வு ஊட்டும். அதே போல நாம இங்க இருந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னா அந்த உணர்வு புறம் பதிவாகும். சோர்வடையும் கலையில் இது உணர்ச்சி தூண்டி ஞானத்தை ஊட்டும் சக்தியாகவும் இந்த இடம் மாறும். அந்த நிலப்பரக்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் இயற்கை இயக்கங்கள், இயக்கம் சீற்றங்கள், இயக்கத்தின் பரிவு அப்படிங்கிற வகையில பண்பு இதெல்லாம் இதெல்லாம் வரும்.
ஆகினால இத காலையில அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை பெற செய்யறதுக்கு தான் இந்த நிலை. இப்ப நம்ம குருநாதர் காட்சி அருள்வழிய துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெறக்கூடிய தகுதிக்கு தான் அடிக்கடி உங்களை உபதேசிக்கிறேன். இந்த உணர்வு பதிவாயாச்சுன்னா நினைவுபடுத்துறேன், மீண்டும் அதை பெறதுக்கு. ஏன்னா பல நிலைகள் உங்களை மூடி மறைக்குது. இங்க நான் சொல்றதை கேட்டோம்னா இது வீரியம் தரும். அடுத்தாப்புல இங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லது சொல்லிட்டே இருக்கிறேன், அங்க போய் பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறான்னா சாமி என்ன சொல்றாரு, இங்க பாரு எப்படி இருக்கணும், இதை விட்டுறீங்க அதை எடுத்துறீங்க. எதுக்கு அந்த தீ அணுக்கள் சாப்பாடு நிறைய கொடுத்துக்கிறோம், அதுக்கு வீரியம் ஜாஸ்தி. ஆனால் இது நமக்குள்ள அது அணுக்கள் அதிகமா இருக்கும், அதை மாற்று சக்தி கொடுத்து இது எண்ணி அதை மடக்கணும். அப்ப நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த காலையில் எடுக்கக்கூடிய இந்த சக்தியை எடுத்து வளர்த்துக்கிறோம். அந்த வளர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சண்டை யாராவது போடுறாங்கன்னா நம்ம கண்ணை பாக்குறோம், அந்த மனிதனும் பதிவாக்கிறது. அவன் சண்டை போட்டுக்கிட்ட தப்பு செய்யறான், அதை நம்ம பாக்குறோம், அந்த உணர்வு நுகர்றோம், அதே அணுவாக நம்ம உடல்ல மாற்றிடும். நம்ம இங்க கேட்டுட்டு போறோம், நான் ஒருத்தன் தானே சொல்றேன், அப்புறம் அந்த பக்கம் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமான தப்பு செய்யறாங்க, அது பெருகுது, இது சுருக்குது. அப்ப நம்ம கோயில ஒருத்தர் கும்பிடுறாங்க, நீங்க கும்பிடும் போதே பார்த்தோம்னா அவன் ஆயிரம் தப்பு செய்வான். இந்த அர்ச்சனை செய்து பரிவட்டம் கட்டி அங்க அபிஷேக ஆராதனை இவர் இத்தனை கொலை பண்ணா சாமி அவனுக்கு உதவி செய்து பாரு. கோயிலவே நீங்க அங்க வெளுக்கிறீங்க. அப்ப நாம கோயிலுக்கு போய் ஒரு தவறு செய்யறோம், நாம அந்த மாதிரி அர்ச்சனை ஆராதனை இதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுடைய உணர்வு என்ன வருது? இதுதான் வருது. இப்ப நான் நல்லது சொல்லிட்டே இருக்கேன்னா எங்க போனோம்னு சொல்றீங்க, உலகம் இருக்குது என்னைக்குதான் அது ஆகுமா? அதுக்குதான் சக்தி கொடுக்கும். நாம் சொன்னதை நினைவு கொண்டு மாற்ற முடியுதான்னா அந்த நினைவு உணர்வுகளே வருது. அப்ப நாம இது எதுக்காக இந்த காலையில இந்த தொழில் தியானம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த மேகத்தை போகும்போது ஈஸ்வரா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும், என் உடம்பு பொழுது போகணும், இது உடனே தொடச்சி பழகணும். அந்த மகிழ்ச்சி நான் சக்தி இங்கே படரணும், இங்க அறியாத இருள்கள் நீங்கணும், இந்த மெய்ப்பொருட்காணும் சக்தி இந்த ஆலயத்துல பெறணும். இப்போ ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் சங்கடமா பேசுறாங்க, அவசியம் இல்லாம பேசுறாங்க, இதை பாக்குறோம். அப்ப நாம இங்க சொல்றாங்க, நம்ம இங்க சுத்தப்படுத்திக்கணும். சாகரம் அங்க போகுது, கல்லை கொண்டு எவனை எறிகிறான், அது நம்ம மேல வந்துச்சுன்னா அவன் அங்க கல்லை எறிகிற வந்து விழுந்துடும்.
அல்லது பண்ணி போகுது சாக்கடையில நல்லா விழுந்து வாழை வீசுது பட்டுது, நல்லா போனோன்னு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி போட்டு நாம என்ன செய்யணும்? அது தொடக்கதான முயற்சிக்கிறோம். இப்படி ஐயோ இப்படி பட்டுருச்சே, ஐயோ இப்படி பட்டுருச்சேன்னு சொல்லி போறோம். இல்லை, புறத்தால் அதை சொல்றோம். அகத்துக்குள் இதை நிலையில தொடக்கணும் அப்படின்னா அருள் சக்தி உங்களுக்கு கொடுக்குறேன். அப்ப அந்த நினைவு கொண்டாடும். அப்ப என்ன செய்யணும்? இந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் படணும், என்னோட முழுது படணும், என் ஜீவாத்மா படணும், இது சுத்தப்படணும். இது உணர்வே கண்கொண்டு பார்த்த உணர்வை ஞானமாக்கி சுவாசிச்சு உயிரிழப்படும். இந்த உணர்வு தான் அறிய செய்து உடல்ல பரப்ப செய்யுது. அப்ப உங்க நினைவு எங்க கொண்டு வர சொல்றேன்? இப்ப உங்ககிட்ட பதிவாக்குற இங்க இருக்குது ஈஸ்வரான்னு கண்ணுக்கு நினைவு கொண்டு உயிரிடம் வந்து ஈஸ்வரா. அப்ப உங்க கொண்டு வர சொல்றேன். நீங்க புருவ மத்திய நீங்க நினைக்கிறது இல்லை. அப்ப ஈஸ்வரான்னு கண்ணு நினைவு இதோட சேர்த்து அதை அகக்கணும். அப்ப அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெற நீங்க தடைப்படுத்தும் போது இதயத்தை இங்க போகாம தடுக்குது. இது என் உடல் முழுதும் படணும், இதை இடைமறித்து உள்ளே செலுத்தணும். இது ஒரு பழக்கத்துக்கு வரணும். இது எல்லாரும் நாம பழக வேண்டிய நிலைகள். இப்ப சொல்றது இப்ப நாம தப்பு செய்யறது இல்லை, அந்த உணர்வு வந்துச்சுன்னா நம்ம குற்றவாளி ஆக்குது நிச்சயம். அப்ப அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தொலைச்சிட்டு இப்ப யாரை பார்த்தோமோ அவங்க அறியாத இருள்கள் நீங்கணும், மெய்ப்பொருள் காணும் திறன் தரணும். இது என்ன செய்யும்? இதை கலந்து இந்த உணர்வின் நிலை என்ன செய்யும்? இந்த ஒளிய பரப்பி விட்டுறோம். இப்ப இங்க வர்றதை இங்க மாற்றாதுங்க. இது நம்ம பாதுகாப்பு கவசமாக கொள்ளலாம். முன்னாடி ஆன்மா இருக்கு. அவன் நிலை வந்தவொடனே இங்க எடுத்து கொடுக்குறோம் இல்லை. இது வந்தவன் நினைச்சு அவன் நினைவு நமக்குள்ள இருக்காது. இந்த நிலை வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் சொல்லுவாங்க. அதை நாம எடுத்து பழகணும். இது அருள் சக்திங்க. நம்ம அதை எடுத்து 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 இதை கூட்டி பழகணும். நம் வாழ்க்கையில நம்ம வாழ்றோம், குறை கண்டுதான் விலகி செல்றோம். குறைய உணர முடியலன்னா அதுல விழுந்து மடிவோம். இப்போ வந்து பட்சிகள் பற வந்து மற்ற உயிரினங்கள் வருது, விளக்கரியதை கண்டு வருது. அது வேகமா அதுல வந்த உடனே அது பட்ட உடனே கருகுது. அதுக்கு தெரியாது, நம்ம தெரிஞ்சவங்க. இதே போல நமது எண்ணங்கள் தூய்மைப்படுத்தும் உணர்வு நஞ்சால் இங்கே கருக்கப்படுது. இன்னும் மனிதன் வேலையினால் நுகரப்படும் போது வேகமா ஆசையும் நமது அலை அது நாம சரியா இல்லைன்னா நம்ம நல்ல உணர்வுகளை அது கரிக்கிறது. விஷம் தாக்கப்பட்டதுதான் வெப்பம். அதே விஷத்தின் தன்மை தாக்கப்படும் இது நல்ல உணர்வை ஆவியா மாற்றிடும். இந்த விஷம் நெருப்பாக மாறும்.
ஆக விஷத்தால் கவரப்படும் என்ன செய்து எதுல பட்டாலும் அந்த விஷம் அதை கெடுக்குது. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த ஆயுதமே கையில கொடுக்கும். நாம இந்த உடல்ல எவ்வளவு நாள் இருக்கோம்? கோடி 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 பணம் பெற்றாலும் இங்க சரியான மனம் இல்லைன்னா என்ன பண்ணும்? அந்த சொத்தவே பாதுகாக்க முடியாது, சதறிப்போம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சொத்தை இப்ப பெரியப்பாவும் மற்றவங்களாம் போட்டு ஓட்டிக்கிறோம்னா சரியா திருப்ப முடியுதுங்களா? பெரியவர்களால் சம்பாதிக்கப்பட்டதுதான், அதை அவங்களால பாதுகாக்க முடியுதா? அப்ப அவங்களை எண்ணி நீங்க என்ன செய்றீங்க, எல்லாம் படிச்சுட்டீங்க. ஆனா ஞானத்தில் வரும்போது இப்படி இருக்குதே அப்படிங்கிற நீங்களும் வேதனை கலக்க வாங்கி. அப்ப அந்த செல்வம் என்ன செய்யும்? நம்மளுக்கு வேதனைக்குரியதான். ஒரு நகரே ஆட்சி புரியும் சக்தி அந்த காலத்துல ஜமீன்தாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது அரசுக்கு சமம். அரசுதான், சிற்றரசுதான். அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு என்ன ஆகுதுங்க? நாம இத அந்த ஞானம் என்று இல்லைங்கிற போது இது பகமைய உணர்ச்சியை தான் ஊட்டும். அதை வளர்க்க முடியுது, வளர்க்க முடியல, அப்படித்தான் போகும். இந்த காலை துருவ தியானத்தில் இதை எடுத்து பழகணும். இதை எடுத்து பழகுறதோட மட்டுமில்ல, அந்த துருவ தியானத்தை எடுத்து அந்த சப்தரிஷி மண்டலங்கள் நாம் எண்ணி பழகணும். அப்படின்னா அந்த சக்தி பெறணும்னா நாம் என்ன செய்யணும்? நம்ம பாட்டம் போட்டு உடலை விட்டு போயிருந்தா இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரையணும், கரைக்கணும். அங்க கரைக்கணும். அங்க கரைச்சி பழகணும்னா இந்த அவங்க உணர்வு தான் நம்ம உடல். நீ நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும்னு கொலை வழியில் நம்மளுக்கு நல்ல சொல்லுகளை சொன்னவங்க அவங்கதான். அந்த வளர்ச்சியின் தன்மை பற்றி இந்த உலகின் வாழ்க்கையில் பாசத்தால் அன்பால் பல தவறான நிகழ்ச்சிகள் இங்க நடந்திருக்குது. இது உடலால் வந்து கரைக்கப்படுது, அதன் வழி அங்கே செல்லப்படுது. ஆனால் அங்கே கரைச்ச கரைக்கணும். இல்லைன்னா இங்க சேர்த்துக்கொண்ட அந்த சொத்தை நிச்சயம் இன்றைய செயல் நாளைய சரீரமாக அவர்களுக்கு அந்த வாழ்க்கையில சேர்த்து நம்ம பாசத்தால் என் பேர பிள்ளை நல்லா இருக்கணும், என் பா நல்லா இருக்கணும், என் சொந்த பந்தம் நல்லா இருக்கணும்னு அவங்க குறை எடுக்கும்போது இடம் புரியாம வேதனைப்பட்டுப்பாங்க. அந்த வேதனைப்பட்டுருச்சுன்னா என்ன செய்யறாங்க? யாரை நினைச்சு அதிகமா வேதனைப்பட்டாங்களோ அந்த விஷம் இங்க இருக்கு. யாரை நினைச்சு அவர் இது பண்ணாரோ அவர் மேல அந்த வரப்போம் அந்த விஷம் அவர் உடல்ல இருக்கு. இந்த நறுக்கு நாங்க வந்துடும். இந்த குல தெய்வம் ஒண்ணு நம்ம வணங்குறோம் இல்ல, எங்களை குல தெய்வம் காப்பாத்துல இருந்து நம்ம வணங்கி வரப்போம். இங்க இறந்தாங்கன்னா யார் மேல பற்று இருக்கிறோ அதன் வழி நீங்க அருளாடும். எல்லா மகனையும் நான் காப்பாத்திறேன். ஆனா அவர் எந்த நோயால இறந்தாரோ அந்த நோய் அந்த குடும்பத்தை சொல்றவாரு. அருள் ஆடுவாரு. எனக்கு வந்து நான் தொந்தரவு மகனே உன்னை நான் காப்பாத்துறாங்க. இந்த உடலுக்குள் இருந்து அந்த உடலின் அணுக்கள் வழியும் அந்த அருளாடுறவங்க பாருங்க, பெரியவங்க எப்படி அந்த சீக்கிரம் அந்த குடும்பம் அந்த சீக்கிரம் அதே சீக்கில் இருக்கப்படும் இவங்க அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தாங்க, அவங்களும் அதே கொலை தெய்வத்தை வந்தாங்கன்னா அங்க அருளாடும். வாய்ப்பு எனக்கு இருக்கும்போது தொல்லை கொடுத்தா இவன் உருப்படுவானான்னு அதுல அங்க இருந்து பேசும். அதே நோய் அந்த வம்சத்துல வரும். எதுங்க இதே வம்சம்தான். அதுல இந்த வம்ச வழியில் வரப்போகும்போது அண்ணன் தம்பி சகோதரர் வரப்போகும்போது இந்த உணர்வு இங்க கேட்குது. நாம சாங்கியத்துக்கு என்ன செய்யறோம்? இங்க சுத்த சாம்பல கரைச்சி மந்திரத்தை சொல்லி மோட்சத்துக்கு அனுப்புறோம். யாரு கையில போகுது? நீங்க அதே மந்திரத்தை சொன்னா இவன் கையில வந்துடும். மோட்சம் என்ன இன்னும் கொஞ்சம் நரகத்துக்கு தான் அனுப்பும். அவன் ஆட்சி படைக்கும் பொம்மையா இருக்கும். அப்போ இந்த மாதிரி சில நிலை ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வந்தாலும் இந்த நிலையில இன்னொரு அந்த குல வழியில வரக்கூடியவங்களுக்கு அந்த உணர்வு அந்த உணர்வுக்கு அவங்க ரெண்டு பேரும் இங்க அருளாறு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவாங்க. நீ பார்க்கலாம் அருளாறு ஒரே குலம் தான், ஒரே சகோதரர் தான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் போயிருந்துச்சுன்னா அந்த கொலை வழி பெரிய பார்வைய கொலை வழியில் வந்தோம்னா அவங்க இதானாங்கன்னா அந்த நிலை. இப்ப இந்த வகையில் வந்தாச்சுன்னா உங்க பேரன் பேத்திகளுக்கெல்லாம் அவங்க தான் இவங்க தான் வருவாங்க கொலை கொலை வழியில. இப்ப அவங்க மேல வெறுப்பா இருந்தா இதே மாதிரி சொல்லுவாங்க, இந்த அருளாடி சொன்னவங்க இதை சொல்லுவாங்க, அவங்க அதை அருளாடி அதை சொல்லுவாங்க. இதுகளெல்லாம் மிக தெளிவான நிலைகளை நாம தெரிஞ்சுக்கணும். ஆக நாம கீழே தான் இருக்கிறோமே தவிர தேய்பிறையாக மாறிடும். இப்ப இந்த உடலை விட்டு அனுப்பினா அதே சீட்டு வரும், இந்த உடலை விட்டு அதே வேதனை எடுத்து வந்தோடனே அதுபடி மனித நிலை. இங்கே அருளாடிச்சு அந்த உணர்வு என்ன ஒளிகள் நம்ம இருப்போம் அதுக்கு மேலே வராது. அப்ப அந்த வழியில தன் குடும்பத்தை சார்ந்த என்ன உணர்வு ரெண்டு மூணு இந்த உணர்வு கலந்த உடனே தன் உணர்வின் ஆசையை ஊட்டும். இதுதான் செய்யும். ஆனா நாம செய்ய வேண்டியது இந்த காலை துருவ தியானம் எடுத்த உடனே இந்த மூதாதைகளை இந்த உடலை சுத்தப்படுத்தினாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலைகள் அங்க வரும். அந்த ஒளிக்கதிருடன் நாம இணைத்து பழகுனாலும் புசித்து பழகணும். அப்ப அதன் ஈர்ப்பு வட்டத்தில் சிதைகள் வரப்போது சப்தரிஷி மண்டலத்தோடு இணைத்து இது செய்ய பழகணும். இதுதான் அந்த ஞானிகள் கொடுத்த அருள் வழிகள். நாம் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறது தான் சாஸ்திரங்கள் தெளிவாக்குது. இப்ப குல வழியில் எடுத்துட்டோம்னா குல தெய்வம் இருக்கு, இங்க காவல் தெய்வம் என்று ஒன்று. அந்த காவல் தெய்வத்தை ஆட்டோ கோழிகள் ஏதோ வெட்டி என் தெய்வத்தை நீ காப்பாத்தணும்னு அது கொடுத்த காவல் தெய்வம் நரபலி கொடுப்பாங்க. சில இடங்கள்ல சில இடங்கள்ல இந்த பலியை கொடுப்பாங்க, மாடு எருமை.